வணக்கம் ஒலி. பதிமூணு வயது பள்ளி மாணவனை கடத்திச் சென்று ஆசிரியை பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவத்தில் அந்த ஆசிரியையை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். குஜராத்திலிருந்து இருவருமே ஜெய்ப்பூருக்கு சென்று இரண்டு இரவுகள் ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்ததாக கூறப்படுகிறது. இருவரும் வீட்டிலிருந்து காணாமல் போன ஆறு நாட்களுக்கு பிறகு குஜராத் ராஜஸ்தான் எல்லையில் உள்ள ஷாம்லாஜியில் பேருந்தில் வைத்து இருபத்தி மூணு வயது அந்த ஆசிரியை போலீசார் கைது செய்தனர். மேலும் பதிமூணு வயது சிறுவனையும் மீட்டனர். ஆசிரியையும் அந்த மாணவனும் ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி காணாமல் போயுள்ளனர். கடைசியாக சூரத் ரயில் நிலையத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகளில் அவர்கள் பதிவாகியும் உள்ளனர். சில ஆண்டுகளாக ஆசிரியை மாணவனுக்கு டியூஷன் நடத்தி வந்ததாக போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்தும் உள்ளனர். ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி சிறுவனின் தந்தை ஆசிரியை மீது கடத்தல் புகார் அளித்தும் உள்ளார். அதைத் தொடர்ந்து போலீசார் இந்த விவகாரத்தில் விசாரணையை தொடங்கியுள்ளனர். செவ்வாய்க்கிழமை ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரிலிருந்து தனியார் சொகுசு பேருந்தில் ஆசிரியையும் அந்த மாணவனும் குஜராத் திரும்புவதாக போலீசாருக்கு தகவலும் கிடைத்தது. இதையடுத்து சூரத் காவல்துறையினர் பேருந்தை வழிமறித்து இருவரையும் பிடித்தனர். விசாரணைக்கு பிறகு அந்த பெண் சிறுவனுடன் உடல் ரீதியான உறவை ஏற்படுத்தி கொண்டதாக தெரிவித்ததாக போலீசார்களும் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து போக்சோ பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்குதல் என்ற சட்டத்தின் பிரிவின் கீழ் எட்டு, நான்கு மற்றும் பனிரெண்டு ஆகியவை ஆசிரியருக்கு எதிரான கடத்தல் புகாரில் சேர்க்கப்பட்டன. பின்னர் அவர் கைது செய்யப்பட்டார். மேலும் கைது செய்யப்பட்ட ஆசிரியை போலீசாரிடம் அளித்த வாக்குமூலத்தில் தான் தற்போது ஐந்து மாத கர்ப்பமாக இருப்பதாகவும் தன்னுடைய கர்ப்பத்துக்கு இந்த சிறுவன்தான் காரணம் எனவும் அவர் கூறியிருக்கிறார். நானும் இந்த சிறுவனும் ஒரே பகுதியில் கிட்டத்தட்ட இரண்டு மூன்று ஆண்டுகளாக வசித்து வந்ததாகவும் அதனால் எங்களுக்குள் ஏற்பட்ட பழக்கத்தின் காரணமாக நாங்கள் இப்படி ஒரு தவறை செய்துவிட்டோம் எனவும் இந்த விவகாரம் எங்களுடைய இரு குடும்பத்தாருக்கும் தெரிந்து அவர்கள் கண்டித்ததால் தான் நாங்கள் இந்த வீட்டை விட்டே ஓட முடிவு செய்து பிறகு யாருக்கும் தெரியாமல் நாங்கள் வீட்டை விட்டே ஓடிவிட்டோம் எனவும் அந்த பெண் கூறியிருக்கிறார். இதனால் அந்த பெண்ணின் வயிற்றில் வரக்கூடிய கருவுக்கு இந்த சிறுவன்தான் காரணமா என தெரிந்து கொள்வதற்காக போலீசார் தற்போது அந்த சிறுவனிடமும் டிஎன்ஏ பரிசோதனை செய்ய முடிவும் செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் குறித்து போலீஸ் அதிகாரி ஒருவர் கூறுகையில், ஆசிரியரும் அந்த டீனேஜ் சிறுவனும் சூரத் ரயில் நிலையத்தில் சிறிது நேரம் செலவிட்டுள்ளனர். ஆனால் ரயிலில் ஏறவில்லை. பிறகு சிறுவனை ஒரு பேருந்து நிலையத்திற்கு ஆசிரியை அழைத்து சென்றிருக்கிறார். ஆசிரியை தனது சேமிப்பில் இருந்து இருபத்தையாயிரம் ரூபாய் பணம் மற்றும் துணிகளை எடுத்து சென்றிருக்கிறார். அதே நேரத்தில் சிறுவனும் வீட்டை விட்டு வெளியேறும் போது வெறும் கையுடனே வெளியேறியுள்ளார். வீட்டை விட்டு ஓட முடிவு செய்த அந்த சிறுவன் தன்னுடைய வீட்டிலிருந்து கொஞ்சம் துணிமணிகளை எல்லாம் எடுத்து கொண்டு வந்து ஆசிரியரிடம் கொடுத்திருக்கிறார். அதன் பிறகு அவர்கள் இருவரும் ஓடி வந்த பிறகு அந்த சிறுவனுக்காக அந்த ஆசிரியை சில துணிமணிகளையும் வாங்கி கொடுத்திருக்கிறார் என்பது போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. அவர்கள் அகமதாபாத்தை அடைந்து ஒரு ஹோட்டலில் தங்கி உல்லாசமாக இருந்திருக்கிறார்கள். இரண்டு இரவு அந்த ஹோட்டலில் அவர்கள் தங்கி உல்லாசம் இருந்திருக்கிறார்கள். பின்னர் டெல்லிக்கும் ஜெய்ப்பூருக்கும் சென்றனர். இதையடுத்து இருவருமே குஜராத்துக்கும் திரும்பிக் கொண்டிருந்த போதுதான் ரகசிய தகவல் கிடைத்து அவர்களை பிடித்துள்ளோம் எனவும் போலீசார் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நான் மாணவனை கடத்தி வந்து அவனுடன் உல்லாசமாக இருக்கவில்லை. நாங்கள் எங்கள் பகுதியில் இருக்கும்போதே நானும் அந்த மாணவனும் அடிக்கடி பலமுறை உல்லாசமாக இருந்தோம். அதனால்தான் நான் கர்ப்பமாக இருக்கிறேன். தற்போது என்னுடைய வயிற்றில் ஐந்து மாத கரு இருக்கிறது. அந்த குழந்தைக்கு அந்த அந்த சிறுவன்தான் காரணம் என பெண் அந்த ஆசிரியை போலீசாரிடம் அளித்த வாக்குமூலமானது தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.